இப்போ நாட்டுக்கோழி வந்து நம்ம ஒன்றரை கிலோ எடுத்துருக்கோம். ஒன்றரை கிலோ வந்து அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு மஞ்சள் போட்டு. இப்போ இது கழுவிக்கிறோம். எப்படி கழுவுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. இப்போ நம்மளும் ஒரு தடவை கரெக்டாக பார்த்துக்குவோம். இப்படி கொழுப்பெல்லாம் இருக்கும், எடுத்து இப்படி பிச்சு போட்டுக்கணும். இதெல்லாம் போடக்கூடாது. மஞ்சள் எவ்வளோ எவ்வளோ போட்டு கழுவுறோமோ நம்மளுக்கு கவுச்சி இல்லாமல் இருக்கும். நாட்டுக்கோழி பொதுவாக கவுச்சி இருக்காது, இருந்தாலும் மஞ்சள் போட்டு கழுவிக்கிறோம். இந்த இதில் முட்டை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் குழம்புல போடக்கூடாது. இதெல்லாம் குப்பையில தான் போடணும். பிச்சு போட்டுக்குவோம்ப்பா. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம கழுவையில் பார்த்துக்குவோம். நாட்டுக்கோழி எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த சவ்வு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ கழுவிக்கிறோம் நம்ம. இங்கெல்லாம் கிராமத்துலலாம் அவங்கள அடுப்பில் வச்சு வாட்டுவாங்க. இப்போ இவங்களே வாட்டி கொடுத்துட்றாங்கப்பா. நம்ம வெட்டுற இடத்துல வாட்டி வெட்டி கொடுத்துட்றாங்க.
தெரியுமா? ம்.
இப்போ கறி கறி வந்து மஞ்சள் போட்டு கழுவிக்கிட்டப்பா அங்கேயே கொடுத்து ஐம்பது ரூபா கொடுத்து வாட்டி எடுத்துக்கிட்டு அங்கேயே வெட்டி வாங்கியாச்சு. இல்லைன்னா வீட்டில் வெட்ட முடியாத நாட்டுக்கோழி. இப்போ பூராத்தையும் போட்டு வேக போட்டுக்குவோம். காசு கொடுத்தா அவங்களே வாட்டிட்டு வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிடுவோம். உப்பு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இப்போப்பா அந்த கறியில் வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து ஐம்பது ரூபா கொடுத்து அங்கேயே சுத்தம் பண்ணி வாட்டிட்டு வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். களி மஞ்சள் பொடி போட்டு கழுவி எடுத்துக்கிட்டோம்ல, பார்த்தீங்கல்ல. இப்போ வந்து இதில் ஒன்றரை சொம்பு தண்ணி, இந்த கிளாஸில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டோம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கிட்டோம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கிட்டு இது நாலு விசில் வச்சு எடுத்துக்குவோம். நாட்டுக்கோழி அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். அதை பற்ற வச்சு இப்போ நாலு விசில் வரும், எடுத்துக்குவோம். மூடி போட்டு மூடிக்கணும்.
இப்போ நாலு விசில் வரட்டும்பா, வரவும் பார்த்துக்குவோம். ம் இப்போ பா நாட்டுக்கோழி வந்து நாலு விசில் போ போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி உப்பு தேவையானதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இது இருக்கட்டும் இப்படி. இப்போ இதுக்கு வந்து மசாலா வறுக்கப்புறம் சட்டி காயட்டும். என்னென்ன மசாலானா, இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், கசகசா ஒரு ஸ்பூனு, தனியா அது இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூனு, ஒரு ஏழு வரமிளகாய். இப்போ சட்டி காயட்டும், எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கிறோம். நல்லா சட்டி காயட்டும். இப்போ சட்டி நம்மளுக்கு காஞ்சிருச்சு. இப்போ கசகசா எல்லாத்தையும் இதிலேயே கொட்டிக்கிடுவோம். கொட்டி எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இப்படி வறுத்துக்கிடுவோம். நாட்டுக்கோழிக்கெல்லாம் இப்படி வறுத்து வச்சா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். வறுக்கவும்பா வறுக்கவும் பார்த்துக்கணும். பட்டை கிராம்பு நல்லா வெந்துருச்சுப்பா. ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். இந்த குழம்புக்கு தேவையான புதினா அதையும் போட்டுக்குவோம். நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். நாலு தக்காளி எடுத்து, இவ்வளோ பெரிய தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான தேங்காய் ஒரு அரை மூடியில் பாதி அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து கறி வேக வைக்கல ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் வேகட்டும், நம்ம அதுக்கடுத்து போட்டுக்கோம். வெங்காயம் நல்லா வேகட்டும் நமக்கு ஓரளவுக்கு. வெங்காயம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். நல்லா நான் ஏற்கனவே ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றுறோம். இப்போ திருப்பி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம். நல்லா ஊற்றி தான் நாட்டுக்கோழி தலைக்கறிக்கெலாம் வைக்கணும், மீன் குழம்புக்கெலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். குழந்தை பார்த்தவங்களுக்கு இப்படி தான் வச்சு கொடுக்கணும், நல்லெண்ணெய் ஊற்றி தான் வச்சு கொடுக்கணும். இப்போ அரை ஸ்பூன் இந்த ஸ்பூனில் வந்து தனி மிளகா அப்படி அரை ஸ்பூன் போட்டுக்குவோம்.
சின்ன வெங்காயம் நூற்றம்பது வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் ஊற்றணும். இந்த நூற்றம்பது வெங்காயத்தையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும். இப்போ நாலு தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்குவோம். பச்சை வாடை போட்டுருவோம். பச்சை வாடை போட்டுப்பா, அதுக்கடுத்து பார்த்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ வறுத்தணும் வறுத்தம் பார்த்தீங்களா, அதை பொடி பண்ணி வச்சுருக்கோம் மசாலா, அதை போட்டுக்கணும். உரப்பு பத்தாட்டினா நம்ம வேணால் வீட்டு மசாலா பொடி எப்பயா போடுவோம்ல குழம்புக்கு, அதை போட்டுக்கலாம். இந்த உரப்பு கரெக்டாக இருந்தால் நமக்கு இதுவே போதும். இப்போ நான் கொத்தமல்லி ஏற்கனவே இதுக்கு போடலை, இந்த டயத்தில் தான் நான் போடுறேன். நான் நாட்டுக்கோழியில் உப்பு போட்டிருக்கோம், நம்ம அதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு வச்சிருச்சு. இந்த நாட்டுக்கோழி வேக வச்சதை நம்ம ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம உப்பு மசாலாலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். பத்தாதுன்னா வீட்டுப்படி போட்டுக்கிறோம். மசாலா பத்தலை, நம்ம வீட்டுப்படி கொஞ்சம் போட்டுக்கிறோம். வீட்டு பொடினா வீட்டு மசாலா பொடி தான்ப்பா, வீட்டு மசாலா பொடி தான். இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம். போதும் நம்மளுக்கு இந்த உரப்பு. உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு பத்தாது, நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம்.
ஏற்கனவே போட்ட உப்பை பார்த்தீங்களப்பா, இப்போ நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். பத்தாட்டினா திருப்பி போட்டுக்குவோம். இந்த உப்பு போதும். இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டு மூடிக்கிடுவோம். நம்ம தேங்காய் ஊற்றையில பார்த்துக்குவோம். வேகட்டும். நம்மளுக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கிறோம். இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம இறக்கையில பார்த்துக்குவோம். ம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சுப்பா. உப்பு உரப்பு எல்லாமே இருக்குது. கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போப்பா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. நான் வீட்டில் வறுத்து தான் பண்ணோம். நீங்கள் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.